ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மம்ஸில் தான் எப்படி மாலை கட்டுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. Mums வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூவும் நல்லா பெருசு பெருசாக இருக்குங்களா, டக்கு டக்குன்னு கட்டினோம்னா சீக்கிரம் மாலை கட்டிடலாம். மாலையுமே நல்ல ஹைட்டும் கொடுக்குங்க. ஸோ இதுக்கு வந்து என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒயிட் Mums வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பொக்கேவாக வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் ஒயலட் கலர் Mums இருக்கு இல்லைங்களா, அந்த டபுள் கலரு, அது வந்து ஒன்றரை பொக்கே தேவைப்படுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் லீஃப் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்மஸ் ட்ரீ இருந்ததுங்க. ஸோ வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா வாசமாகவும் இருந்ததுங்க அந்த இலை பார்க்கறதுக்கு. மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட்டு க்ரீன் ஒயலட் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருந்தேங்க. நல்லா வந்திருந்தது. ஸோ Mums என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பூவுங்க நல்லா விரல் சைஸ்க்கு காம்பு நீளம் விட்டு கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா கட் பண்ணிக்கிட்டோம்னா மாலை கட்டுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த டெக்கரேட்டிவ் ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, இந்த ரிப்பனை வந்து ரெண்டாக மடிச்சுட்டுங்க. மாலையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டரை அடி வச்சுருந்தேனுங்களா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு அடிக்கு மேலே ரிப்பன் வந்து விட்டுக்கிட்டேங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பூ கட்டுற நூலில் கொஞ்சமாக அந்த மேலே இருக்க ரிப்பனை விட்டுட்டு பூ கட்டுற நூல் நார்மலாக ஒரு முடி போட்டுட்டுங்க. ரைட் சைடில் இருக்க நூல் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா விட்டுக்கணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Mums வந்து ஒரு பூ எடுத்துட்டு அந்த ரிப்பனுக்கு அப்படியே கிராஸாக வச்சுட்டுங்க. பூக்கு மேலே அந்த நூலை வந்து ஒரு சுற்று சுற்றிங்க. அந்த Mums இருக்கு இல்லைங்களா, அந்த பூ இருக்கு இல்லைங்களா, அந்த காம்புக்கு அடியில் வந்து அந்த நூலை விட்டு நீங்கள் எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மாதிரி வைக்கணுங்க. அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பூக்கு மேலே சுற்றுறீங்க. அந்த காம்புக்கு அடியில் விட்டுங்க. முன்னாடி இருக்க காம்புக்கு மேலே தான் அந்த பூ இருக்கணும். அப்படி தான் சுற்றிட்டு வரணுங்க. நீங்கள் எந்த பூவை வச்சு மாலை கட்டுறீங்களோ அந்த பூ மட்டும் தான் உங்கள் விரலில் பிடிச்சிருக்கணும். ஸோ இங்கே பாருங்களேன், கரெக்டாக ரவுண்டாக அதுவே வர ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க காம்பெலாம் வந்து நம்ம எண்டில் கட் பண்ணிக்கலாங்க. ஸோ அது ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். இங்கே பாருங்களேன், இப்போ நான் பூவை மட்டும் தான் பிடிச்சிருக்கணுங்களா. ஸோ நூலை வந்து பூக்கு மேலே விட்டுங்க. அடியில் வந்து அந்த நூலை விட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூக்குமே நூல் வந்து அடியில் இருக்குங்க. முன்னாடி உள்ள பூக்கும் மேலே இருக்கும் அந்த நூல். ஸோ அது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பூ வந்து கட்டும்போது பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சி கட்டிக்கிட்டே வாங்க. ஒரு ஒரு டைமும் இழுக்கும் போது அந்த ரைட் சைடு நூல் இருக்கு இல்லைங்களா, நல்லா டைட்டாக இழுத்துட்டே வந்தீங்கன்னா தான் பூ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்குங்க. ஏன்னா Mums வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் லூஸ் விட்டு கட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஃபுல்லாக கழண்டு வந்துருங்க. ஸோ அது மட்டும் நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக கட்டிக்கணும். ஒரு ஒரு பூவும் நல்லா டைட்டாக பிடிச்சி கட்டிக்கிட்டே வந்தோம்னா கரெக்டாக வந்துருங்க.
நல்லா ஓரளவுக்கு நல்லா ஹைட் வந்ததுக்கப்புறம் அந்த கிறிஸ்மஸ் இலை இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நம்ம கட்டிக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் இலை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி நல்லா ஹைட்டாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பூ வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா ஹைட்டு வந்ததுக்கப்புறம் இந்த கிறிஸ்மஸ் இலையை வச்சு கட்டிட்டுங்க. அதுக்கப்புறமா இந்த வயலட் கலர் Mums இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கட்டிக்கலாம். மாலை வந்து கழுத்தில் போடும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டரில் வந்து இந்த கலர் காம்பினேஷன் வரும். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் நல்லா தாங்க வந்திருந்தது. ஒரு ஒரு இலையும் எடுத்துங்க. கிறிஸ்மஸ் இலையை என்ன பண்ணேன்னா மடித்து மடித்து வச்சு மாலை கட்டுற மாதிரி கட்டிட்டு வந்துட்டேனுங்க. ஏன்னா இலை பெருசாக இருக்குங்களா, ஒரு சில இலை அப்படியே வச்சோம்னா ரொம்ப நீட்டிகிட்டு இருக்குன்ட்டு அப்படி தான் கட்டிட்டு வந்தேன். நீங்கள் மாலை கட்டும்போது பார்த்தீங்கன்னா இலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளில நீட்டிகிட்டு இருக்குங்க. அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அது ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லைங்க. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ஹைட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த Mums இருக்கு இல்லைங்களா, இந்த Mums வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லேயர் வச்சுருந்தாங்க. நல்லா பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எடுப்பாக இருந்தது கலர் காம்பினேஷனு. அது இல்லாமல் இந்த மாலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஸ்ட் எஃபெக்டிவ்னே சொல்லலாம். ஏன்னா நல்லா பொக்கேவும் நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்களா. கிட்டத்தட்ட ஒரு நாலு பொக்கேல வந்து ஒரு மாலையே கட்டி முடிச்சிடலாங்க. ஏன்னா கிறிஸ்மஸ் இலையும் பார்த்தீங்கன்னா நம்ம காசு போட்டு கடையில் வாங்க தேவையில்ல, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற இலையே பறிச்சுக்கலாங்க. அதுவே ஓரளவுக்கு கொஞ்சம் ஹைட்டு கொடுக்குங்களா. ஸோ மாலை வந்து நல்லா காஸ்ட் எஃபெக்டிவாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாலை நம்ம ட்ரை பண்ணலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் இலையை வச்சு கட்டிக்கலாங்க. இந்த Mums வந்து ஒரு மூணு லேயர் சுற்றுனதுக்கு அப்புறம் கீழே வந்து இந்த கிறிஸ்மஸ் இலை இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளோ ஹைட் நம்ம வச்சு மாலை கட்டினோமோ அதே ஹைட்டுக்கு வச்சுட்டோம்னா தான் பார்க்கறதுக்கு வந்து நல்லா ஈவனாகவும் இருக்கும். கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க. நல்லா திக்காக கொடுக்கும்போது அந்த க்ரீன் வந்து நல்லா எடுப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டுமே ஈக்குவலான ஹைட்டுக்கு கட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் Mums இருக்கு இல்லைங்களா, கீழே வந்து நம்ம எவ்வளோ ஹைட்டு கொடுத்தோமோ அதே ஹைட்டுக்கு நம்ம மேலேயும் கட்டினோம்னா அவ்வளோதாங்க. மாலையோட ஒரு சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து இந்த மாலை கட்டுறது வந்து எப்படி இந்த காம்பினேஷன் தோணுச்சுன்னா, ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் நம்ம போகிறோம் அப்படின்னா சாமிக்கு கட்டுற மாலை பாருங்களேன், செவ்வந்தி பூவில் மஞ்சள் கலர் பூ இருக்கு இல்லைங்களா, அந்த பூ கொடைங்க, கோழி கொண்ட பூ இருக்கு இல்லைங்களா ரெட் கலரு, அதை வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த எல்லோ அண்ட் ரெட் காம்பினேஷன் வந்து நல்லா எடுப்பாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். பட் எனக்கு வந்து எல்லோ இந்த டைம் கிடைக்கல. ஸோ இந்த காம்பினேஷனில் ட்ரை பண்ணலான்ட்டு இருந்தேங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, ரொம்ப சூப்பராகவுமே வந்திருந்ததுங்க.
அவ்வளோதாங்க, மாலையோட ஒரு சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இந்த மாலை கட்டுறதுக்கு ஒரு ஒரு டைமும் அந்த ரைட் சைடில் இருக்கிற நூல் சுற்றணும் இல்லைங்களா, அதை அந்த நூலை வந்து கட் பண்ணிட்டுங்க நார்மலாக ஒரு முடி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மாலை கட்டுறதுக்கு வந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு திக்கான ரிப்பன் எடுத்துக்கோங்க. எது எடுத்தாலுமே ஓகே, அது கட்டாகாத ரிப்பனாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. ஏன்னா ரைட் சைடில் இருக்கிற நூல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பூ கட்டுற நூல் தாங்க. கொஞ்சம் வேகமாக இழுத்துட்டா கூட டக்குன்னு கட் ஆகிடுங்களா. ஸோ அதனால் நீங்கள் அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி இன்னொரு சைடும் கட்டிக்கலாம். இந்த மாலை வந்து கட்டுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் கட்டி முடிச்சிடலாங்க. ஏன்னா மாலை ஹைட் கொஞ்சம் கம்மி தான் இல்லைங்களா, ஸோ சீக்கிரம் கட்டி முடிச்சிடலாம். இதுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கொஞ்சம் ரிப்பன் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த கிறிஸ்மஸ் இலை இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அதை வச்சு கொஞ்சம் கட்டிக்கலாங்க. ஏன்னா மாலையோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் தான் முடியுது. ஸோ முடியும் போது அந்த க்ரீன் காம்பினேஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே இருக்க கலர் காம்பினேஷனுக்கு அப்படியே ஆப்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக வந்து இந்த கிறிஸ்மஸ் இலையை வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக ஒரு ஹைட்டுக்கு கட்டிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த வயலட் கலர் Mums இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் குட்டி குட்டி பூவும் இருந்தது. ஸோ அதை என்ன பண்ணேன்னா அதை வந்து ஒரு ரெண்டு லேயர் இதில் கொடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா என்னன்னாங்க, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்க Mums வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அது இல்லாமல் கொஞ்சத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஹைட் கம்மியாக வரும்போது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலட் கலர் Mums வந்து ஒரு ரெண்டு டு ஒரு மூணு லேயர் கொடுத்துக்கலாங்க. மாலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கட்டி முடிச்சதுக்கப்புறங்க அந்த ஒயிட்டுக்கு ஈவனாக வர மாதிரி அந்த க்ரீன் கலர் லீஃப் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்தது குஞ்சத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா Mums அண்ட் க்ரீன் லீவ்ஸு, அது வந்து கட்டி தனியாக எடுத்து வச்சுட்டுங்க. இந்த ஒயிட் Mums இருக்கு இல்லைங்களா, ஒயிட் Mums வந்து காம்பு ஒண்டை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊசியில் வந்துங்க நூல் கோத்து இந்த பூவை கோத்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பீட்ஸ் கோத்துக்கலாங்க. எண்டில் வந்து குச்சியில் வந்து இந்த மாதிரி முடி போட்டுக்கிட்டிங்கன்னா பூ வந்து கலண்டு வராமல் இருக்கும். இதே மாதிரி மூணு பூ வந்து கோத்துக்கிட்டுங்க. மூணையும் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றா கட்டிக்கலாம். நம்ம ஆல்ரெடி குஞ்சத்துக்கு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது கூட இதையும் வந்து முடி போட்டுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீளமாகவும் இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா அப்படியே மாலை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அப்படியே மேட்சாக இருக்க மாதிரியே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, மாலையை வந்துங்க ஃபஸ்ட்டு பேஸில் வந்து ஒன்றா சேர்த்தி கட்டிக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சத்தை வந்து ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்தி ஒன்றா கட்ட முடியாது. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா நல்லா டைட்டாகவே நின்றுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், மாலை பாருங்கள் நல்லா வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு கழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தேன்னா, அந்த ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, ரிப்பன் வந்து நான் ரெண்டாக மடித்து தான் வந்து மாலை கட்டவே ஆரம்பிச்சிருந்தேன். அந்த ரிப்பன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சன்னமாக தான் இருந்ததுங்களா. ஸோ அதுலேயே கொஞ்சம் ஊசியை வந்து கோத்துக்கிட்டேங்க. அந்த ரிப்பனை கோத்துட்டு அதுலேயே பீட்ஸ் கோத்துட்டேன். ஸோ ரெண்டு ரிப்பன் இருந்ததுனாலங்க ரெண்டு லேயரில் வந்து பீட்ஸ் கட்டிட்டு கோத்துட்டு ஸோ எண்டில் வந்து நல்லா டைட்டாக கட்டிட்டேங்க. ஸோ மாலை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்ததுங்க. அதுவும் அந்த கழுத்தில் அந்த பீட்ஸோடு பார்க்கும்போது நல்லா ரிச்சாகவே இருந்தது. ஆன்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து நாலு மாலை, அப்புறம் பகலில் வந்து நாலு மாலைன்னு கேட்டிருந்தாங்க. நைட்டுக்கு வந்து நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து இதே மாதிரி ரெண்டு மாலை கட்டி கொடுத்துடலாம், அப்புறம் இன்னொரு பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டி கொடுத்துடலாம். ஆனால் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் Mums தான் வச்சுருந்தேன். நடுவில் வைக்கிற கலர் காம்பினேஷன் மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணியிருந்தோங்க. ஸோ ஃபஸ்ட்டு செட் ஆஃப் மாலை வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த செட்டு மாலை கட்டும்போது பார்த்தீங்கன்னா குட்டி கரெக்டாக ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். அவனுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுங்க. எப்படி இப்படிலாம் வித்தியாசமாக கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடயே தாங்க உட்காந்துருந்தான். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஊசியில் வந்து நூல் கோத்து அந்த கழுத்துக்கெலாம் பீட்ஸ் வைப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக அவன் தான் கோத்து கொடுத்தான். அதே மாதிரி இந்த குஞ்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூக்கும் நம்ம வந்து பீட்ஸ் கோத்தோம் இல்லைங்களா, ஸோ அது எல்லாமே அவனே சூப்பராக கோத்து கொடுத்துட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறான். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. அது இல்லாமல் எனக்குமே ஒரு நல்ல கம்பெனியாகவுமே இருந்ததுங்க. ஏன்னா கூட பேசிக்கிட்டே பண்ணும்போது நம்ம வேலை செய்கிற அலுப்புமே தெரியாது பாருங்க, அதே மாதிரி தான் இருந்தது. அப்புறம் மம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வேணும் குட்டி அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டேன். கரெக்டாக அந்தந்த சைஸில் நீட்டாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. செகண்ட் செட் ஆஃப் மாலை வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, இந்த Mums ஒயிட்டு ஃபஸ்ட்டு வச்சுட்டுங்க, அதுக்கப்புறம் பர்பிள் கலர், ஐ மீன் இந்த ஒயலட் கலர் மாதிரி மம்ஸுமே இருந்தது. ஸோ அது அப்புறம் க்ரீன் கலர் Mums இருந்ததுங்க. ஸோ அந்த காம்பினேஷனில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் மாலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருந்த மாதிரி தாங்க இருந்தது. ஏன்னா பூ நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்களா. நான் வந்து கொஞ்சம் சின்னதாக பண்ணுறது தான் ட்ரை பண்ணேன். பட் அது பூ பெருசாக இருக்கனால மாலையோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் வந்திருந்தது. பட் ஆனால் ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க. ஆனால் பூ வந்து கிளைமேட் நல்லா குளிராக இருந்ததுனால பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து பூ வாடவே இல்லைங்க. நான் இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அலுமினியம் ட்ரே இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ரேல தான் வச்சு கொடுத்துருந்தேன். அதை வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் டவல் போட்டு மூடி கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆயுமே பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆன்ட்டி என்ன பண்ணாங்கன்னா, அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து அந்த ட்ரேவோடயே வச்சு மேலே மூடி வச்சுட்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா தாங்குச்சுன்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து இந்த மாலை காம்பினேஷன் பிடிச்சிருக்கா, இல்லை அந்த மாலையோட காம்பினேஷன் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கட்டணும் இல்லைங்களா ஒரு மாலை, அந்த மாலையோட கலர் காம்பினேஷன் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது என்னவோ தெரியலிங்க, அந்த டபுள் கலர் காம்பினேஷன் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க, எல்லா மாலையுமே சூப்பராக கட்டியாச்சு. இந்த vlog வந்து இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.